ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் மாறுதலுக்கான நேரம் இது. முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே அது நன்றாக புரியும். நீ என் மீது வைத்திருக்கும் உண்மையான பக்தியால் என்னுடைய மனதில் முழுமையாக இடம் பிடித்து விட்டாய். இறைவனின் மனதில் இடம் பிடிக்க வேண்டுமென்றால் ஆடம்பரமான பூஜை எதுவுமே தேவையில்லை. உண்மையான பக்தியும் உறுதியான நம்பிக்கையும் இருந்தால் மட்டுமே போதும். அவை இரண்டுமே உன்னுள் இருப்பதை அப்பா நான் புரிந்து கொண்டேன். அதனால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்ட மாறுதல் உனக்கு நடைபெறப் போகின்றது. என்ன இந்த வாழ்க்கை அப்பா, எதற்காக இந்த வாழ்க்கையை எனக்கு கொடுத்துவிட்டு இவ்வளவு கஷ்டங்களையும் தருகிறீர்கள் என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னை பார்த்து கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தாய். என் அன்பான குழந்தையே, காலத்தின் கட்டாயத்தால் நீ அனுபவிக்க வேண்டிய கஷ்டங்கள் ஏராளமாக இருந்தது. அவை யாவும் இன்றோடு முடிந்துவிட்டது. இதுவே மாறுதலுக்கான நேரம். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாறுதல் ஏற்பட போகின்றது. நீ எவ்வளவு நல்ல உள்ளம் படைத்தவன் என்பதை அப்பா நான் முழுமையாக புரிந்துவிட்டேன். உனக்கே பல கஷ்டங்கள் இருந்த பொழுதிலும் மற்றவர்களுக்காகவும் நீ பிரார்த்தனை செய்கின்றாய். அப்பா, அவர்களையும் நல்ல வழியில் கொண்டு வாருங்கள், அவர்களுக்கும் நல்லதை செய்யுங்கள் என்று கூறும் என் பிள்ளையின் மனம் எவ்வளவு ஒரு புனிதமான மனமாக இருக்கும். அழுகின்ற ஆத்மாவை பார்த்து எல்லாம் சரியாகிவிடும் என்று ஆறுதல் வார்த்தை கூறினாய் அல்லவா? இது நீ அவர்களுக்கு செய்த பேருதவியாக இருக்கும். தற்காலிகமாக நீ அந்த மனதை ஆறுதல் படுத்தினாய். உடைந்திருந்த அந்த மனதை ஒரு வார்த்தையில் நீ மிளிர செய்தாய். அந்த ஒரு நொடி இறைவன் உன்னை கண் திறந்து பார்த்து விட்டான். நீ தெரிந்தோ தெரியாமலோ மற்றவர்களுக்காக ஏங்கும் உன்னுடைய நற்குணமே உன்னை வாழ்க்கையில் முன்னேற வைக்கப் போகின்றது. இவையாவும் உன்னுடைய புண்ணிய கணக்குகளை ஏற்றிக்கொண்டே இருக்கும் தங்கமே. இத்தனை நாள் கஷ்டப்பட்டதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். இனிமேல் அந்த கஷ்டங்கள் உனக்கு இருக்காது. மற்றவர்களுக்காக எப்பொழுது இரக்கப்பட ஆரம்பித்தாயோ, மற்றவர்களுக்காக எப்பொழுது பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தாயோ, அக்கணமே இறைவனின் பார்வை உன்மீது பட்டுவிட்டது. அன்னதானமும் செய்து கொண்டிருக்கின்றாய். பல புண்ணிய கணக்குகளை வைத்திருந்த நீ இதனால் வரை பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் போதும் தங்கமே. பொறுமை கொண்டவன் நிச்சயம் வாழ்வில் சிறப்பான். பொறாமை கொண்டவன் வாழ்வையே இழப்பான். நல்லது மட்டுமே செய்து கொண்டே இரு. உனக்கு துணையாக எப்பொழுதும் நான் இருப்பேன். தீய எண்ணங்கள், பொறாமை எண்ணங்கள் அனைத்தையும் இன்றோடு விட்டுவிடு. நீ கேட்டது அனைத்தையுமே நான் தருகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாறுதல் ஏற்பட போகின்றது. மாற்றத்தை கண்டு பயப்பட வேண்டாம். அது நான் தருவது என்று மனதார ஏற்றுக்கொள்.
நல்ல மாற்றத்தையே நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன். இத்தனை நாட்களாக நீ எவ்வளவோ உதவி செய்திருக்கின்றாய். அதற்கான பலனை நான் உனக்கு தரப்போகின்றேன். நிச்சயம் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை மாறும். அதனை நான் மாற்றுவேன். நீ விரும்புவதை விரைவில் பெறுவாய். உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். எத்தனை துன்பம் வந்தாலும் ஒரு நாள் முடிய போகின்றது என்ற உண்மையை உணர்ந்து கொண்ட நீ இனிமேல் இன்பத்திற்கு முடிவே இல்லை என்பதையும் உணரப்போகின்றாய். அந்த அளவிற்கு வாழ்க்கையில் பேர் மகிழ்ச்சியை பெறப்போகின்றாய். உன்னை வீழ்த்த எத்திசையிலும் எவர் வந்தாலும் காக்க கந்தவேல் உண்டு. எதிரிகளை வீழ்த்த வெற்றிவேல் உண்டு. ஓம் சரவணபவ. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.